ஜமாத்து தாய்கள் அதுல இருக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறோம்? மதவாத பாஜக அரசு வரக்கூடாதுன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற வலுவான எதிரணியில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணிக்கு தான் நம்ம வாக்களிக்க வேண்டும் என்று தமுமுகவுடைய செயற்குழுவில் முடிவு எடுக்கிறோம், ஓட்டெடுப்பு நடத்துறோம். அதுல அதிகமான பேரை சொல்றாங்க. அந்த முடிவை நம்ம எடுத்தோம். இப்ப நான் வெளியே வந்துட்டேன். உடனே நான் வந்து என்ன செய்யணும், மூணாவது கிருஷ்ணசாமிக்கு ஆதரவு தெரிவிங்க நான் சொல்லக்கூடாது. ஏன்? நாங்கள் அலசி ஆராய்ஞ்சு காரணம் அடிப்படையில் அந்த முடிவு எடுத்திருக்கிறோம். எங்களுக்கு தமுக சண்டை வந்துட்டா முடிவு மாறிடுமா? அப்ப இந்த எங்களுடைய மன விஷயம் நாங்க முடிவு எடுக்கிறோமா அப்படின்னு நீங்க செஞ்சு பார்க்கணும். இப்ப ஜவாஹிருல்லா ஊர் ஊரா போய் சொல்ற விஷயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, ஜவாஹிருல்லாவும் நானும் பன்னெண்டு நிர்வாகிகளும் சேர்ந்து எந்த முடிவை எல்லாம் எடுத்தோமோ அந்த முடிவுகள்ல வந்து என்னை காரணம் காட்டி குறை சொல்லி கொண்டிருக்கிறார். அது இன்னும் அவருக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி காட்டுகிறார். அவர் சம்பந்தம் இல்லாட்டி எடுத்திருக்க மாட்டேன்னு அவர் சொல்லணும். உடன்பட்டு எடுத்திருந்தாருன்னு வாயை மூடிக்கொள்ளணும். இது ஒரு நேர்மையாளனுடைய பார்வை, இதைத்தான் இருக்கணும். நேர்மைக்கு தான் அளவுகோல், வார்த்தை ஜாலங்கள் அளவுகோல் கிடையாது. என்ன அளவுகோல்? நீ என்ன என்ன பண்றாங்க, பீஸ்ல தொண்டரணியை அனுப்புனாங்க. நான் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணேன், அப்ஜெக்ஷன் தான் பண்ணேன். அமெரிக்கா அது என்ன காரணம் நான் பின்னாடி விளைக்கிறேன். இன்னும் இப்ப உண்மையை கண்டுபிடிக்கிற மேட்டரை மட்டும் நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப அமெரிக்க தூதரை கூப்பிட்டதுனால நான் மறுத்தேன். மறுத்தவன்னு என்ன பண்ணிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் வாங்கினீங்கல்ல, வாபஸ் வாங்கினதுங்கிறது நீங்க தான் வாபஸ் வாங்குறீங்க. நான் சொன்ன நீங்க வாபஸ் வாங்குறீங்க. ரெண்டு பேரும் உடன்பட்டு தானே வாபஸ் வாங்குறோம், எல்லா நிர்வாகியும் ஒத்துக்கிட்டு தானே வாபஸ் வாங்குறோம். அந்த வாபஸ் வாங்குறத இன்னைக்கும் நீங்கள் நியாயப்படுத்த வேண்டும். நீங்க சரியான இயக்கவாதியா இருந்தால், சரியான ஒரு தலைவனா இருந்தால், நேர்மையான பார்வை உள்ளவராக இருந்தால், நாங்கள் திரும்ப பெற்றது சரி என்று கூட்டு முடிவை கூட்டாக ஆதரிப்பவன் தான் நேர்மையான தவிர, அன்னைக்கு ஆதரிச்சு அவன் அம்போன்னு விட்டுப்புட்டு கல்யாண கடைசி நேரத்தில் சமையல்காரனை திருப்பி கூட்டு போன மாதிரின்னு சொல்றீங்களா உதாரணம், அதை செஞ்சதுல உங்களுக்கு பங்கு உண்டா இல்லையா? சேர்ந்துதானே முடிவெடுத்தோம். இப்ப நான் வற்புறுத்தின சரி, என்னென்ன வற்புறுத்தினா பின்னாடி பேசுறேன். நான் கேட்பது என்ன தெரியுமா, இந்த முடிவை தப்புன்னு ஜவாஹிருல்லா போய் சொல்றாரு. அந்த தப்பான முடிவை எடுத்து ஏன் எடுத்தார்? தப்புன்னு தெரிஞ்ச ஒரு முடிவு எடுக்கலாமா? அவருக்கு தப்புன்னு தெரிகிறது, மீதி எட்டு பேருக்கு தப்புன்னு தெரிகிறது, ஏழு பேருக்கு தப்புன்னு தெரிகிறது. தப்புன்னு தெரிகிற முடிவை நான் சொல்றேன், விலகிறேன்னு சொல்றேன். அதுக்கு அந்த அந்த சம்பவத்துக்கும் இப்ப விலகி இருப்பதற்கும் பெரிய ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இடைவெளி கிடையாது, சில மாதங்கள் இடைவெளி தான் இருக்கிறது. அதை சொல்லி என்னத்துக்கு வெளியே போட்டிருக்கலாமா? நீங்க நீங்க வாபஸ் வாங்க சொல்றீங்க, வாபஸ் வாங்க மாட்டோம், வெளியே பிறந்தா போங்க அப்படின்னு முதுகெலும்போட செஞ்சிருக்கலாம்ல. இன்னைக்கு செஞ்சீங்கல்ல, இன்னைக்கு செஞ்ச மாதிரி அன்னைக்கு இந்த Peace விஷயத்துல ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னாரு, அதனால வாபஸ் வாங்கிட்டு வந்தீங்கல்ல. வாபஸ் அது நேர்மையான ஒரு காரியத்தை நீங்க போராடி இருக்கிறீங்க. உங்க பார்வையில வாபஸ் வாங்க தப்புங்கிறீங்க, அநியாயமா அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களேங்கிறீங்க, தாவாவுக்கு பின்னடைவுங்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு கிறுக்குத்தனமான காரியத்தை ஒருத்தன் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி செஞ்சு விட்டு இப்ப வந்துகிட்டு அதை அதை வந்து ஏமாளிக்கு பட்டினா என்ன அர்த்தம்? ஹக்க புரிஞ்சுக்கிறதுக்கு இது அளவு கொள்ளுங்க. இவர்கள் உண்மையாளர்கள் இல்ல, பொய், அதாவது தவறு என்று தெரிந்து கொண்ட ஒரு நோக்கத்திற்கு சரி காண்பவர்கள் யாரா இருக்கும்? அவர்கள் பார்வையில, ஜவாஹிருல்லா பார்வையில அந்த தொண்டரணியை வாபஸ் வாங்கி இருக்க கூடாதுங்கிறார். லேசு மாசம் அதை சொல்லல, பயங்கரமா அப்படி என்னமோ ஒரு உணர்ச்சிவசமா அப்படியே மக்கள் அப்படியே ஏமாத்துற மாதிரி வாசங்கள்லாம் போட்டு, கல்யாண வீட்டை பாருங்கள், என்ன ஏற்பாடு பண்ணியிருப்பார்கள், எப்படிப்பட்ட தெரியுமா, ரெண்டு சண்டே வருது, ஒரு பொங்கல் வருது என்றெல்லாம் சொல்லி அந்த அந்த என்னமோ ஒரு நடக்கக்கூடாத ஒரு காரியம், உலகத்திலே பாரதூரமான இப்படி எல்லாம் நினைக்கக்கூடிய நீங்க அவ்வளவு பெரிய தப்ப ஒருத்தன் சொன்னாங்கிறதுக்காக நான் செஞ்சேங்கிறீங்கள, அந்த ஒரு காரணத்துக்காக நீங்க கீழே இறங்கிடணுங்க. நீங்க ஒரு இயக்கத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கான தகுதியை இந்த ஒண்ணுல இழந்துட்டீங்க. ஒரு த ஒரு தவறான அக்கிரமமான காரியத்தை நான் சொல்லியிருக்கிறேன். உங்க உங்க வாதப்படி, ஜவாஹிருல்லா வாதப்படி நான் ஒரு அநியாயமான ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறேன். நான் வலியுறுத்தினதுக்காக வேண்டி, நான் வேணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு பீஸ் அவ்வளவு பெரிய சர்வதேச கண்காட்சியை இழந்து, ஒரு நியாயத்தை இழந்து, ஒரு தர்மத்தை இழந்து, ஒரு தாவாவை இழந்து, அம்புட்டை இழந்துட்டீங்களே. ஒரு மனுஷனுக்காக இதெல்லாம் இழக்க தயாரா இருக்கக்கூடிய நீங்கள் யார்? உங்களை பத்தி மக்கள் என்ன எடை போடணும்? இப்படித்தான் நிறைய விஷயங்கள், நிறைய எடுத்த முடிவுகள்லாம் மாத்தி மாத்தி பேசுறாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம், அதை வந்து இன்னைக்கு விமர்சிக்கிறாங்க. விமர்சிக்கிற நாங்க தான் விமர்சிக்கணும், வெளியே வந்து நாங்க நாங்க தான் அந்த இயக்கம் முடிவுக்கு இருக்கிற நாங்க விமர்சிக்க வேண்டுமே தவிர அவங்க எல்லாத்தையும் மாத்துறாங்க. அதாவது எந்த அளவுக்கு மாத்துறாங்க தெரியுமா? களப்பணி ஆற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தாங்க. எப்படி களப்பணி ஆற்ற வேண்டும் என்று ஒரு நிர்வாக குழு கூட்டம் நடக்குது, அதுல நானும் கலந்து கொள்றேன். பத்தாம் தேதிக்கு முந்தி நடந்த நிர்வாக குழு கூட்டம். அதுல என்ன பண்றோம், மற்ற கட்சிக்காரங்கள் மீட்டிங் போட்டார்களே ஆனால் அதுல போய் கலந்துக்கலாமே தவிர நம்முடைய காசுல நம்ம லேபிள்ல நம்ம இதுல பண்ணக்கூடாது என்று ஒரு ஆய்வு பண்ணி கருத்து வேறுபாடுலாம் வந்துச்சு. ஒரு முடிவை எடுத்து சர்க்குலர் அனுப்பிட்டோம். இப்ப அதை மாறி எதுக்கு திருவல்லிக்கேணில கூட்டம் போட்டீங்க போன வாரம்? தமுக லேபிள்ல தனியா அதுக்கு பிரச்சார கூட்டம் போட்டீங்க, போடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் முடிவு எடுத்தோம். எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவே மாத்திரம் என்ன அர்த்தம்? மார்க்கத்துக்கு விரோதமான காரியங்கள் நடந்துச்சுன்னு சொன்னா அந்த கண்ணியத்தை குலைக்கக்கூடிய சபையில கலந்து கொள்ளக்கூடாதுன்னு முடிவெடுத்தோமே. குப்புசாமி கூட போய் ஆயத்தர்களை ஓட்டு கேட்க போறாரு, பாடி போட்ட பிள்ளைன்னு பாட்டை பாட்டி பொம்பளை டான்ஸ் போட்டு போறாங்களே, புறக்கணிச்சு இறங்கி வந்திருக்க வேணாமா? என்ன விஷயம், என்ன பிரச்சனை தெரியுமா? அது இவன் இருந்ததுனால எடுத்து இந்த கிறுக்கு இருந்துட்டு இறங்கி பண்ணிட்டு இருந்தான், அதனால எடுத்தோம், தொலைஞ்சு போயிட்டா நாங்க மாத்திக்கிட்டோங்கிறாங்க. விஷயம் விளங்குதா? அப்ப எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவை யார் வந்து மாத்துகிறார்களோ அவர்கள் பொய்யர்கள் தான். சந்தர்ப்பம் நடிக்கிறார்கள், நடித்திருக்கிறார்கள். அப்ப ஒண்ணு அது நடிப்பா இருக்கணும், இது இது நடிப்பா இருக்கணும். எது நடிச்சாலும் நீங்க தகுதி இல்லை. ரெண்டு பாயிண்ட் ஆச்சா? உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம்.
மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? இதுவும் வேணாம். நான் பாட்டுக்கு புதுசு புதுசா குற்றச்சாட்டுகளை சுமத்துறேன், அவங்க பாட்டுக்கு புதுசு புதுசா குற்றச்சாட்டுகளை சுமத்துறாங்க. எங்க சுமத்துறோம்? நான் பாட்டுக்கு இந்த சீடியில உங்கள்ட்ட சுமத்துறேன், அவர் பாட்டுக்கு ஒரு சீடியில அவர் சுமத்துறாரு, நான் பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு மத்தியில நான் சுமத்துறேன், அவர் பாட்டுக்கு அவருக்கு வேண்டிய ஆளுக்கு மத்தியில போய் அவர் சுமத்துறாரு. இது யாரு வேணாலும் சுமத்தலாம், என்ன வேணாலும் சுமத்தலாம். இப்படி சுமத்தினார்களே ஆனால் இதுல யார் சொல்லுவது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க, அதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன வழி தெரியுமா? என் மீது யாராவது குற்றம் சுமத்தினால் என்னை வைத்துக் கொண்டு என் முன்னால் சுமத்துவதற்கு அவர்கள் முன் வர வேண்டும். அவர்கள் மீது நான் குற்றம் சுமத்தினேனேயானால் அந்த குற்றத்தை எல்லாம் முன்னால் வைத்துக் கொண்டு நான் சொல்லணும். அப்பதான் என் மீது பொய்யா ஒண்ணு சொன்னார்னா தவறு, இந்த ஆதார் தவறு நான் மடக்க முடியும், என் சைடுல நான் பதில் கொடுக்க முடியும். அப்ப பாக்குறவர்களுக்கு உண்மை எதுன்னு விளங்க முடியும். எத்தனை சதவீதம் அவர் போய் சொல்லியிருக்காரு, எத்தனை சதவீதம் நான் போய் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மக்களுக்கு விளங்க முடியும். அப்ப ஆளாளுக்கு போய் சொல்லி நம்ம மக்களை குழப்பாம ஒரே ஒரு தடவை, மொத்தத்திலே ஒரே ஒரு தடவை, கடைசி தடவையா, அதுக்கப்புறம் யாரும் பேசவே கூடாது என்ற அடிப்படையில ஒரு பொது மேடை அமைப்போம். நான் தான் அந்த ஆப்ஷன் வைக்கிறேன். ஒரு பொது மேடை வைப்போம். ஒரே ஒரு ஊர்ல மக்களை எல்லாம் கூட்டுவோம். நானும் வந்து விடுகிறேன், உங்களுடைய எட்டு பேர் வந்து விடுங்கள், உங்கள் அணியைச் சேர்ந்த எட்டு பேர் வந்து விடுங்கள். நீங்கள் விரும்பினால் Thowheedh ஜமாத் மேல என்ன செயல்பாடுல குற்றம் சுமத்தினா அவர்களும் வந்து விடட்டும். வந்துட்டோமா? எங்கள் மீது நீங்கள் என்ன அந்த அந்த உண்மை பேசுவோங்கிற பொய் செய்தியில என்னென்னலாம் சொல்லி இருக்கிறீர்களோ அதையெல்லாம் எங்க முன்னாடி சொல்லுங்க, என் முன்னாடி சொல்லணும். நான் வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை நான் சொல்லுவேன் பதில். அதே மாதிரி உங்கள் மீது நான் குற்றம் சுமத்துவேன், ஆதாரத்தோட சுமத்தி நிரூபிப்பேன் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை பொருளாதாரம் இல்லை பணம் இல்லை நீங்க நினைத்தீர்களே ஆனால் அதை வசூலித்து தர்ற வேலை என் பொறுப்பு இன்ஷா அல்லாஹ். நான் காசு வசூலிக்க எங்கேயும் போக மாட்டேன். முதல் தடவை அதுக்கு நான் இறங்குறேன் இன்ஷா அல்லாஹ். முதல் தடவையாக வசூலுக்கு வீடு விழா கழகத்தை இறங்கி வசூலித்து, இது ஒரே முதலும் கடைசியுமா இருக்கணும், அது அப்படி சீரியாக்கணும் வரிக்கு வரி. நீங்கள் விரும்பினீர்களே ஆனால் பாக்கத்தை சொல்லி Media வேர்ல்டு மூலமா அதில் விண்டில் ஒளிபரப்பு செய்வோம். நாடு பூரா பார்த்துக்கிட்டோம், யாரும் எங்கேயும் போக கூடாது, நேருக்கு நேர் சுமத்துற குற்றச்சாட்டு இப்படின்னு நான் சொன்னேன்ல. நீங்க ஏன் வேஸ்டா கஷ்டப்பட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு அவன் கேள்வி கேட்டு வெள்ள வெளுத்து போய் பதில் சொல்ல முடியாம வேர்த்து விறுவிறுத்து போய் எதுக்கு ஓடி வரணும்? தேவையே இல்லையங்க. முன்னாடி வந்து சொல்லுங்க, நிரூபிங்க, முடிஞ்சு வச்சுக்காத, மக்கள் நினைக்கிறாங்க. இதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா? மதுரைக்கு போனார் ஜவாஹிருல்லா, மக்கள் இதை கேட்டாங்க, அதுக்கு நாங்க தயாரா இல்லை. நாங்க சொல்றோம் நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. இதான் உண்மை பேசுற அளவுகோலா? ஏதோ Quran Hadhees தலீல் மற்ற விஷயங்கள் வேணா அவர் ஏதோ அரபு மொழி உலமாக்கெல்லாம் உங்கள்ட்ட இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் உலமா இல்லைன்னு சொல்லலாம். நடந்த நிகழ்ச்சியை சொல்வதற்கு அது என்ன பெரிய விஷயம் இருக்கு? பெரிய ஆய்வு இருக்கணுமா? இருக்கலாம். என்ன நடந்துச்சுங்கிறீங்க, அது ஆதாரத்தை நிரூபிக்க போறீங்க. நீங்க தான் பேப்பர் பேப்பர் பஸ் டிக்கெட் வரைக்கும் பாதுகாத்து வச்சிருப்பீங்க எல்லாத்தையும். கொண்டாந்து போடுங்களா போட்டீங்க, போட்டு நிரூபிக்க வேண்டியதானே.
மாட்டேன்ட்டாங்க. கோயம்புத்தூர்ல கேட்டாங்க சகோதரர்கள், மாட்டேன்ட்டாங்க. அப்ப மூணாவது வழியை, உண்மை எது என்று கண்டுபிடிப்பதற்கான மூணாவது வழியையும் அவர்கள் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வழியை நாங்கள் திறந்தே வைத்திருக்கிறோம். இன்னைக்கும் குடிமொழி போகவில்லை. இன்னைக்கும் சொல்றோம், இன்றைக்கு அவர் தயார். மூணு தெருவில் போடுவோம், மண்ணடியில மூணு தெருவில் போடுவோம், மக்களை கூட்டுவோம், குற்றச்சாட்டுகளை சுமத்துவோம், அதை வந்து வீடியோ பண்ணுவோம், அதை சிடி ஆக்குவோம். ஒரு வரி ஒரு வார்த்தை வெட்டாம ரெண்டு பேருமா கூடி உட்கார்ந்து அதை சீடியா தயார் பண்ணுவோம். சீடியுடைய கடைசியில ரெண்டு பேரும் சைன் பண்ணி அதையும் அதையும் ஸ்கேன் பண்ணி உள்ள சேர்ப்போம். இது நாங்க ரெண்டு பேரும் பார்த்து ஒத்துக்கொண்ட சீடின்னு சொல்லிட்டு செய்வோமா? தயாரான்னு கேட்டோம்ல, கேட்டுட்டு இருக்கிறோம்ல, மாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப மக்களாகி நீங்க என்ன முடிவு பண்ணணும்? நேர பேசணும் கூப்பிடுறாங்கல்ல, போக வேண்டியதானே. மறுக்கிறாங்கல்ல, மறுத்த நீங்க என்ன முடிவு பண்ணு? மறுத்தாங்கன்னு சொன்னா அங்க உண்மை இல்லை, அல்லது உண்மை ரொம்ப குறைவா இருக்கிறது, ஏதோ ஒண்ணு ரெண்டு உண்மை இருக்குது, இவங்கள்ட்ட உண்மை அதிகமா இருக்குது. இப்படி தானங்க நீ முடிவு பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாம் கரெக்டா சொல்ல யாரும் மனசு இருக்க முடியாது. நான் சொல்வது சில தவறுகள் இருக்கும், அப்படிலாம் சொந்தம் கொண்டாட நம்ம விரும்பவில்லை. ஆனால் என்ன நீ முடிவு பண்ணணும்? ஒருத்தன் மறுக்கிறான், ஒருத்தன் சரிங்கிறான். இது நியாயமான ஆப்ஷன். இதுல ஒரு பிரச்சனை பஞ்சாயத்தே கிடையாது. இது யாருமே ஏத்துக்கலாம். அதுல இந்த பக்கம் ஒத்தாங்கிட்ட எட்டு பேர், நான் ஒருத்தன் தான் வர்றேங்கிறேன், நான் ஒரு ஆள் தான் வர்றேங்கிற.